ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருக்கண்ணங்குடி பாசுரம். கவளமாகதத்த கரி உய்ய பொய்கைக்காராங்கொளக்கலங்கி உள் நினைந்து துவள மேல் வந்து தோன்றி வன்முதலை துணிபட சுடுபடை துறந்தோன் குவளை நீள் முளரி குமுதம் ஒண்கழு நீர் கொய்மலர் நெய்தல் ஒண்கழனி திவழும் மாளிகை சூழ் செழுமணி புரிசை திருக்கண்டங்குடியுள் நின்றானே. கவளமாகதத்த கரி உய்ய பொய்கை கராம் கொளக்கலங்கி உள் நினைந்து துவள மேல் வந்து தோன்றி வன்முதலை துணிபட சுடுபடை துறந்தோன் குவளை நீள் முளரி குமுதம் ஒண்கள் நீர் கொய்மலர் நெய்தல் ஒண்கழனி திவழும் மாளிகை சூழ் செழுமணி புரிசை திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. கவளமா கவலை அப்படின்னா கவளம்னா யானை கவளம் கவளமாக சாப்பிட்றதுனால அது இப்படி சொல்லியிருக்கார் அவர். கவளம் கவளமாக உணவை உண்ணுதல் என்கிற இயல்புடையது கவளம். மாகதத்த மிகுந்த மதத்தை உடைய கரி கஜேந்திரன், கஜேந்திரன் என்கிற அந்த யானை. பொய்கை ஒரு பொய்கையிலிருந்த கராம் குள, கராம்னா முதலை காலை கவ்வ, கலங்கி அதனால் வருத்தப்பட்டு, உள் நினைந்து உன்னை பற்றி யோசித்து துவள துவண்டு போய், அப்போ மேல் வந்து தோன்றி அப்பொழுது மேல் வழியாக எழுந்தருளி சாதித்து ஆகாசம் வழியாக கருடனில் வந்ததை மேல் வந்து தோன்றி கூன் வன் முதலை துணிபட அந்த முதலை இரண்டு இரண்டாக போகும்படியாக அந்த இரண்டையை பிளந்து பிளக்கும்படியாக சுடுவடை துறந்தோம். சுடுவடைங்கிறது இங்கே சக்கராயுதத்தை சொல்கிறார். ஜொலிக்கின்ற சக்கராயுதத்தை துறந்தான், அதன் மேல் பிரயோகித்த பெருமான். இதுதான் பெருமாள் பண்ண காரியம். அப்படி இருக்க கவளமாகதத்த கரியுய்ய பொய்கை கராம் குளக்கலங்கி உள் நினைந்து துவள மேல் வந்து தோன்றி வன் முதலை துணிபடச் சுடுபடை துறந்தோன். அப்படி சக்கராயுதத்தை பிரயோகப்படுத்தினவனான பெருமான் குவளை நீள் முளரி குமுதம் ஒன்கள் நீர் கொய்மலர் நெய்தல் ஒன்கழனி எல்லாம் பூக்களெல்லாம் சொல்கிறார். குவளை கருநெய்தற் பூ, நீள்முளரி, நீள்னா நீண்ட நீண்ட நாளங்களை உடைய, முளரினா தாமரை, குமுதம் ஆம்பல், ஒண்கழு நீர் செங்கழு நீர் பூக்கள், கொய்மலர் நெய்தல், கொய்மலர்னா பறிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற நெய்தல் பூ, உரைத்தான நெய்தல் பூ, இதெல்லாம் ஒன் கழனி அழகு பெற்ற வயல்கள், இவைகளெல்லாம் உரித்தது அந்த ஊர். என்ன குவளை நீள்முளரி குமுதம் ஒன்கழு நீர் கொய்மலர் நெதிலர் ஒன் கழனி, ஒன்கழனினா அழகான வயல்கள். திவழும் திவழும் மாளிகை சூழ், திவழும்னா வெண்ம, திவழும் வெண்மதின்னு சொல்லுவோம். வெண்மைக்கு பேர் திவழும். பிரகாசிக்கின்ற, புரிஞ்ச பளிச்சுன்னு இருக்கிற திருமாளிகைகளாலே சூழப்பட்ட செழுமணி புரசை சிறந்த ரத்னமயமான திருமதில்களை உடையது. ரத்னமயம்னா என்ன? மதிலில் மணிகளெல்லாம் பதிச்சிருக்கானாம். செழுமணி புரசை திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. குவளை நீள் முளரி குமுதம் ஒன்கழு நீர் கொய்மலர் நெய்தல் ஒன்கழனி திவழும் மாளிகை சூழ் செழுமணி புரிசை திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். கவளமா கதத்த கரியுய பொய்கை கராம் கொளக்கலங்கி உள் நினைந்து துவள மேல் வந்து தோன்றே வன்முதலை துணிபட சுடுபடை துறந்தோன் குவளை நீள்முளரி குமுதம் ஒன்கழுநீர் கொய்மலர் நெய்தல் ஒன்கழனி திவழும் மாளிகை சூழ் செழுமணி புரிசை திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது முளரின்னா தாமரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உள் நினைந்து துவள, அது யானையை பற்றி பேசிட்டு மேல் வந்து தோன்றி பெருமாள் ஆகாசம் வழியாக வந்ததை இது பெருமாளோட காரியம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. திவழும் மாளிகை வெள்ளை மாளிகைன்னு புரிஞ்சுக்கலாம். வெள்ளை மாளிகைன்னு அர்த்தம் வேறு ஆகிடும். அதனால் திவழும்னா பிரகாசமான மாளிகைகள், இந்த கழனின்னா வயல்கள், புரிசைன்னா மதில். இதெல்லாம் ஞாபகம் வச்சுனாலாம் பாசுரம் சுலபமாக படிச்சிடணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.